உன்னை நான் இந்த நெஞ்சில் வாங்கிட, மெத்தை போல் உன்னை மெல்லத் தாங்கிட விழி மூடாதோ.
இது என்னடி இது? இங்கிட்டு வாயா, முன்னாடி வாயா. என்னது? யோஜி ரொம்ப ஹாப்பி, நாங்களும் ரொம்ப ஹாப்பி.
சின்ன தாயவள் தந்தராசாவே,
சைக்கிளை கேக்குறாங்க, கொடுக்குறியா?
முள்ளில் தோன்றிய சின்ன ரோசா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. தம்பிக்கு வந்து ரொம்ப நாளா சைக்கிள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க நினைச்சுக்கிட்டே இருந்தோம். கையில கொஞ்சம் காசு இல்லாதனால நாங்க வந்து வாங்கல. தம்பி வந்து இன்னைக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்களை நம்ம பால்வாடிக்கு போகும்போது அவன் வந்து அந்த சைக்கிளை வந்துட்டு பின்னாடியே ஓடனா நான் பிடிச்சி இழுத்து வச்சு பிடிச்சி அடி அடின்னு அடிச்சுட்டேன். ரொம்ப கஷ்டமா போச்சு. சரி, நம்ம எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில நிக்க போறது கிடையாது. தம்பி இந்த வயசுல கேட்கறத ஆசைப்பட்டு கேட்கறத நம்ம ஏன் வாங்கி கொடுக்க கூடாது அப்படின்னு நாங்க வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். போறப்ப எங்களால இன்ட்ரோ எடுக்க முடியல. எப்பயுமே நம்ம ஊர்ல பாட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு தான் இங்க கூட நின்று இன்ட்ரோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். சைக்கிள் வந்து வாங்கிட்டோம். அங்க போயிட்டு தம்பி எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறேன்னு தெரியல. அவன் குடுக்குறானோ இல்லையே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவன் வாங்கி ஓட்டுறதுக்கு அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவானோ அதுக்கு மேல நான் தான் அதிகமா சந்தோஷமா இருக்கேன். என் பிள்ளை எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியலன்ட்டு நான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். நம்ம அங்க ஊர்ல வந்து பாட்டு போட்டிருப்பாங்க, அதனால காப்பிரைட் கிளைம் வரும். அதனாலதான் இங்க நான் நின்று நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அங்க போயிட்டு தம்பியோட ரியாக்ஷன்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. நீங்க எப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்க டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
3 மாசத்துக்கு ஒரு தடவை டைட் வச்சுக்கோங்க சார். டைட் வச்சு கொடுத்துக்கலாம். ஆனே நீங்க கீழே பில் பண்ணுங்க சார், நான் உங்களுக்கு செக் பண்ணி தரேன். ஆ சரிங்க சார், பார்த்து சார். யாருக்குண்ணா? யாருக்கு?
3 வயசு.
3 வயசு முடிஞ்சிருச்சுங்களா?
3 வயசு 6 மாதம் ஆகுது.
சரி பார்த்தீங்களா, அது கரெக்டாக இருக்கும் சார். அது வந்து 3400 ரூபா.
குறைக்க மாட்டீங்களானே?
இந்த கடை ஒரு சில கடைங்க, உங்களுக்கு மினிமம் ஏதாவது உங்களுக்கு முடிஞ்ச அளவு பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து 3400. 3 வயசு முடிஞ்சிருச்சுன்னா குழந்தை கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்களா? இவ்வளோ ஹைட் இருப்பாங்களா?
ஹைட்டு தான், ஹைட்டு தான்.
இவ்வளோ ஹைட் இருப்பாங்களா குழந்தை?
ஹைட்டா?
முடிஞ்சுன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இல்லை, இதே ஓகே.
இல்லை, இதுவே அது வந்து 3400.
அது
அது வந்து 3 வயசுலேருந்து 6-7 வயசு வரை வச்சுக்கலாம்.
ம்.
இது வந்து இதுவும் 3400 ரூவா தான். அதோட குவாலிட்டி சுமாராக இருக்கும். ஆனால் வீல் சைஸ் பெருசு. அது வீல் இன்ச் வந்து 12, இது வந்து 14.
நம்ம ஃபஸ்ட்டு போன கடை வந்து சாஸ்தா சைக்கிள்ஸ்ன்னு சொல்லிட்டு, அது வெள்ளை விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த சைக்கிள் கடை வந்து. நம்ம இப்போ கேட்டிருந்த சைக்கிள் வந்து 3400 ரூபா சொன்னாங்க. 3400 ரூவாயா அப்படின்ட்டு கருவா வந்து 3400 ரூவா போட்டாடி வாங்குறது அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு வர்றதுக்கு விருப்பமே இல்லை. ரெண்டு திட்டு திட்டிட்டாங்க. அங்கனக்குள்ளேயே 2-3 கடை ஏறி இறங்குனா தான் தெரியும். சும்மா இங்கனக்குள்ளே இருந்து சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்காத, முதல்ல இறங்குனா இறங்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டார். அதனால் நான் முகரையை தூக்கிக்கிட்டே தான் இறங்குனேன். செகண்டாக நம்ம ஒரு கடைக்கு வந்து போயிருந்தோம். அந்த கடை பேர் வந்து பழனியப்பா சைக்கிள்ஸ்னு சொல்லிட்டு, அது வந்து ஆர்எம் காலனி கிட்டே இருக்குது. அந்த எம்பிஎம் காலேஜ் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் ஆர்எம் காலனி போகிற ரோட்டில் வந்து அது வந்து இருக்குது. இந்த கடை தான். இந்த கடையில் வந்து சைக்கிளோட ரேட்டு வந்து 3700 ரூபாய் சொன்னாங்க. அதனால சரிங்கண்ணா பார்த்துட்டு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கடைக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டார். சரி காண்டாயிடுச்சு. கூட்டிகிட்டு போகிற வழியிலேயே ஒரு இடத்துல நின்றுக்கிட்டாரு. உடனே வாங்கி தான் ஆகணுமா, 3700 ரூவா, 3400 ரூவா, 3500 ரூவா சொல்கிறாங்க, உடனே வாங்கி தான் ஆகணுமா, ஆன்லைனில் இதோட ரேட்டை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் பார்த்தா 1999 ரூபா தான் வருது. கிட்டத்தட்ட நம்ம 1500 ரூவாய்க்கு மேலே நம்ம எச்சா கொடுக்குறோம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. நம்ம அவன்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம், அவன் ஆசை ஆசையாக வெயிட் பண்ணி நின்றுட்டுருப்பான், ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். திருப்பி வந்து அவர் இன்னொரு கடைக்கு கூப்பிட்டு போனார். அதுதான் சபரீஸ் கடை, சைக்கிள் கடை. அங்கே வந்துமே 3200 ரூபா சொல்லி சொன்னாங்க இந்த கடையில். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல சாஸ்தான்னு சொல்லிட்டு, அந்த கடை 3400 ரூவா சொல்லி 3200 ரூவாய்க்கு பேரம் பேசிட்டு வந்தோம். இந்த கடையில் வந்து 3500 ரூவா சொல்லி இரநூறுவா குறைச்சி 3300 ரூவாய்க்கு சொல்லியிருந்தாங்க. அதுவும் கண்ணாடி கிண்ணாடி எல்லாமே மாட்டி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இதே தான் சாஸ்தா கடையிலையும் சொல்லியிருந்தாங்க. அவங்களுமே நம்ம 3400 ரூவா சொல்லி இரநூறுவா குறைச்சி 3200 ரூவா, நம்மளுக்கு 100 ரூபா லாபம் தான் அதில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் அவர்கிட்ட கேட்டுகிட்டே நின்றுருந்தேன் நான். ஏன்டா இப்படி பண்ணுறியோ, ஏன்டா இப்படி பண்ணுறியோ, பிள்ளைகளுக்கு பார்க்குறதுல ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி நான் திட்டினேன். அதுக்கப்புறம் உனக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி என்னை சத்தம் போட்டார். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி சாஸ்தா கடைக்கே நம்ம வந்து போயிட்டோங்க. அந்த கடையிலேருந்து நம்ம சாஸ்தா கடைக்கு வரும்போது கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டு இருக்கும்போது நம்ம வீடியோ பார்க்குற ஒரு அண்ணா வந்து நம்மளை பார்த்து ஹாய் ராபர்ட் அப்படின்னு சொல்லி கை காமிச்சாங்க. நாங்களுமே கை காமிச்சிட்டு வந்தோம். வீடியோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொன்னேன். வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அந்த அண்ணா தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு வழியாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்த கடைக்கே நம்ம வந்து வந்துட்டோம். நான் கேட்டேன் கருவாட்டை, இங்கே பாரு எவ்வளோ சைக்கிள்லாம் இருக்குது, அழகழகாக இருக்குது, நீ வந்து இந்த 3000க்கு ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கு இவ்வளோ முக்குற, அண்ணா இதெல்லாம் எங்கே நீ வாங்கி கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன அப்படின்னா, நான் காசு இருக்கும்போது செலவு பண்ணிட்டேன் அப்படின்னா கடைசியில் என் பிள்ளை வந்து முக்கிரும். நீங்கள் அது மாதிரி தான் சின்ன வயசில் ஆடம்பரம் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் அம்மாவை அனாதையாக விட்டீங்க. உங்கள் அம்மா இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மாதிரி என் பிள்ளைய நான் கஷ்டப்பட விட்டுருக்கக்கூடாது. நான் உன்கிட்ட சைக்கிள் கேட்டேனாப்பா அப்படின்னு அவன் என்னைய பார்த்து ஒரு வார்த்தை கேட்டுறக்கூடாது. நான் உன்கிட்ட சைக்கிள் கேட்டேனா, என்னை நான் அப்படியே கேட்டிருந்தாலும் என்னை உடனே அடித்து உட்கார வச்சிருக்க வேண்டியதானே, எனக்கு எதுக்கு அப்போல்லாம் ஆடம்பரம் பண்ணீங்கன்னு அவன் என்னை கேட்டுறக்கூடாதுல்ல. அதனால தான் நான் அவளை அவனுக்கு பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதை வந்து அவர் வந்து கட் பண்ண சொல்லிட்டார். அந்த வீடியோ கிளிப்பையும் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இதுக்கே இந்த முக்கு முக்குற.
கடைசியில் என் பிள்ளை முக்கிடக்கூடாதுல்ல. என்ன சரியா?
ஆ,
இந்த கடைசியில் என் பிள்ளை முக்கிடக்கூடாதுல்ல.
எது? ஓ,
நான் இப்போ ஆடம்பரமாக இருந்துட்டு கடைசியில் அவன் முக்கிடக்கூடாதுல்ல.
ஏன் கட் பண்ண சொன்னார் அப்படின்னா, ஏன் கட் பண்ண சொன்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், வேணாம் இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு, அப்புறம் என்னை தான் தப்பாக நினப்பாங்க, என்ன பிள்ளைக்கு பார்க்குறதுல கூட கணக்கு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளைக்கு பார்க்குறதுல மட்டும்தான் நம்ம கணக்கு பார்த்து நான் வாங்கி வைக்க முடியும், உனக்கு நீ அவ்வளோக்கா கேட்க மாட்ட. ஏன்னா நம்ம சின்ன பையன் வந்து அங்கிட்டு இங்கிட்டு போகிறான் செய்கிறான், அடுத்தவங்க வச்சுருக்கிறத பார்த்து சின்ன பிள்ளைய அடம் பிடிக்க தான் செய்யும். சின்ன பிள்ளைய அடம் பிடிக்கிறனால நம்ம எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க முடியாதுல்ல. எது தேவையோ எது தேவையில்லையோ அதை தான் நம்ம பார்த்து பார்த்து வாங்க முடியும். அதனால் அவனுக்கு இது தேவைப்படுதுன்னா இது நம்ம வாங்கி தான் ஆகணும், இது வேறு வழி கிடையாது. தேவைப்படாத பொருள் நம்ம அவன் அழுகிறேன்றதுக்காக வாங்கி கொடுத்தா அது ஆடம்பர செலவு தான். அதனால் அவனுக்கு நான் செய்கிறத கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு வழியாக நம்ம வந்து அந்த சைக்கிளை வந்து வாங்கிட்டோம். 3400 ரூபா சொல்லி 3200 ரூபாய்க்கு பேசி நம்ம வந்து வாங்கிட்டோம். நம்ம அலைஞ்ச அலைச்சல்லே 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும் போல இருக்கு. அவ்வளோ அலைச்சல் அலைஞ்சோங்க நாங்கள். அதெல்லாம் சொன்னால் எங்கே யார் நம்ம பேச கேட்குறா. அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே சைக்கிளை தூக்கிட்டு வந்துட்டு அதுக்கு அந்த பிபி, அந்த கண்ணாடி, அந்த சக்கரத்துக்கு பின்னாடி ஒன்று மாட்டுவாங்கல்ல அந்த கடையோட பேர், அதெல்லாம் மாட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா ஓடுதா என்னன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதையும் செக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து வண்டியில் போய்கிட்டு இருக்கோம் ஊருக்கு. இதெல்லாமல் ஒரு வீடியோ எடுத்து போடுவீங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. எங்களுக்கு ஒரு சின்ன விஷயம்னாலும் என் பையனுக்கு நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே என் பையன் வந்து பார்க்கும்போது அம்மா நம்மளுக்கு இப்படிலாம் செஞ்சுருக்காங்க, அப்பா நம்மளுக்கு இப்படிலாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு அவன் ஒரு சின்ன சந்தோஷப்படுவான்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ. இது ஒரு மெமரபுளாக இருக்கட்டுமே அப்படின்னு. என்னடி இது? இங்கிட்டு வாயா, முன்னாடி வாயா. என்னது?
என்னது?
பால் டப்பா கொடு, பால் டப்பா கொடு.
இது என்னது? என்ன அவ்வளவுதான் நம்ம ரியாக்ஷன். இது என்னது?
பிச்சு கொடுப்பேன், பிச்சு தருவேன்.
உட்காருதுல உட்காரு, புது சைக்கிள் அழுக்காயிரு அப்புறம். இது என்னது? இது என்னதுடி? இது உனக்கு வாங்கிட்டு வரல, இங்க பாரு யோஜி, இது உனக்கு வாங்கிட்டு வரல, லட்சக்காவுக்கு. இது லட்சக்காவுக்குடா. சரி உட்காரு போலாம். உட்காரு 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 உட்காரு.
நான் அவுத்து விடு. மேலே ஏறி உட்காரு. பிடிச்சிக்க.
நீ அவக்கு அப்பாக்கு பாய் சொல்லிரு. அப்பா பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு அப்பாக்கு. பாய். ஒதுங்குங்க. ஐயோ ஓட்டுறியா?
ஏ இங்கிட்டு வாழ, இங்கிட்டு வாழ. ஆ ஏ வண்டி சாஞ்சு போயிருடி.
ஏய் அப்பா அப்பாக்கு பாய் சொல்லு, அப்பாக்கு பாய் சொல்லு, அப்பாக்கு பாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
கண்ணு வெட்டிரே. இங்க பாரு, இங்க இங்க அப்பா பார்த்து கண்ணு வெட்டு, கண்ணு வெட்டு.
கொசுறு வைக்காத.
அப்பா கொடுத்துரு. ஏஜி அப்பா கொடுங்க. அம்மா கிஸ் குடியா. ஏஜி அம்மா கிஸ் குடியா. அவன் முத்தம் கொடுக்குறப்ப அப்படியே போட்டா எடுத்துரு. ஏஜி அம்மா கிஸ் குடியா, கிஸ் குடியா. ஏ சூ சூ. நல்லா இருக்கா ஏஜி? நல்லா இருக்கா ஏஜி? இங்க பாரு, அம்மா பாரு, நல்லா இருக்கா? அங்க போகணுமா? குளிச்சுட்டு போங்க. இங்க அம்மா கிஸ் குடியா. ஏஜி ஏஜி அம்மாவுக்கு ஒரு கிஸ் குடியா. அம்மா கிஸ் குடுனா வண்டியை கொண்டு போய் லட்சக்கா வீட்டுல கொடுத்துரு. கிஸ் குடு அம்மா, கிஸ் குடு அம்மா கிஸ்.
ஏய் காது அடைக்க.
நல்லா இருக்கா? உனக்கு தான் இல்லையே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாங்கள் இப்படி பாட்டு போடாமல் இருந்திருப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் இங்கே வந்தே இன்டர்வியூ எடுத்துருந்துருக்கலாம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து அங்கேயே எடுத்துட்டோம். பேக்ரவுண்ட் நாய்ஸ் வேறு அதிகமாக கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இன்னும் நேரம் ஆயிடுச்சு, இன்னும் பாட்டு போடல என்னன்னு தெரில. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். யோஜி பாய் சொல்லிடுறேன்.
யோஜி ரொம்ப ஹாப்பி, நாங்களும் ரொம்ப ஹாப்பி. சைக்கிளை கேக்குறாங்க, நான் கொடுக்குறியா?
எங்க?
தொட விட மாட்டேங்கிறியா விவரம்?
கொஞ்சம் தள்ளிக்க, மேல ஏத்தி மேல நீயே ஓட்டுற மேல முள்ளா
பொர்றா மேலே ஏத்தி விடட்டும்டா, என்னடா?
அங்க உளுந்துருவ.
ஏய்
போட்டு அடுத்து.
ஏ அப்படியே நின்று போட்டோக்கு போஸ் கொடுங்கடி. ஏ அப்படியே நின்னுங்க. ஏய் இந்தடா அம்மா பாடுறா. இனியா இனியா அவ அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு,
அம்மா பாய், அம்மா பாய்,
அம்மா பாரு. ஏய் யோஜி நீ அம்மா பாரு.
அம்மா.
நீ ஆ
ஐ.
சீன்காரன்டா நீ என்ன?